வாழ்த்துக்கள். ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. எல்லோருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் செப்டம்பர் மாதம் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து. உலக தேதி வந்து அஹ், பத்தாம் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்தியா பழமொழி: நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அஹ், பழமொழி: நாய்க்கு வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லை. அஹ், இன்று
நாய்க்கு வேலையும் இல்லை, நிக்க நின்று கதைக்க நேரமும் இல்லை.
ஓ
ஆ, சரி.
அஹ் இன்று ஆற்றல் மறுவு நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் நிகழ்ச்சி. எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம்.
வணக்கம் அபிராமி.
வணக்கம் வணக்கம் அபிராமி, நீங்க சுகமா இருக்கீங்களா?
உற்சாகமா இருக்கிறோம், நீங்க உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம், நான் நல்லா உற்சாகமா இருக்கிறேன். நீங்க உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா இருக்கிறேன்.
ஓம், நான் சும்மா இருக்கிறோம்.
அப்போ உற்சாகங்கள்.
தொடரட்டும்.
அஹ் அப்ப நாங்க இன்று நான் எதை பற்றி கொண்டு வந்தேன், நான் மாம்பழத்தை பற்றி கொண்டு வந்திருக்கேன். அஹ் மாம்பழத்தை நாங்கள் ஜெர்மன்ல மாங்கோ, அதோட ஆங்கிலத்தில் மேங்கோ என்று தான் சொல்வார்கள். இது ஒரு பழமாகும். இந்தியாவில் முதல் முறையாய் இது காணப்பட்டது. இது அதிகம் நார்த் வெஸ்ட் மியான்மார் அல்ல அல்லது பங்களாதேஷ் மற்றும் நார்த் ஈஸ்ட் இந்தியாவில் வளர் வளர் வளர்கிறது. <laughs> விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் அதில் உள்ளது. இது மாமரத்திலிருந்து வரும். வெளிர் மஞ்சள், பச்சை, சிவப்பு நிறமாய் அது இருக்கும். இது தமிழ் இலக்கியத்தில் முக்கனிகளில் ஒன்றாகும். இது இந்தியா, பாகிஸ்தான், பிலிப்ஸின் பிலிப்பீனியாவின் தேசிய பழங்கள் பழம் ஆகும். நிபுணன் அஹ் மாமரம் பங்காளா பங்களா நாட்டின் தேசிய மாமரம், அது மரமாகும் einfach. மற்றும் தண்ணீர், கொழுப்பு, புரதம், நார்ச்சத்து, பொட்டாசியம், மக்னீசியம், சோடியம், அஹ், கந்தகம் ஆகிய ச- சத்துக்கள் வந்து மாம்பழத்தில் உள்ளன. மாம்பழத்தின் சில வகைகளை அம், அறிமுகப்படுத்தியவர் வந்து போர்த்துகீஸ் போர்த்துகீசர் ஆவார். இதிலும் ஆயிரம் வகைகள் உண்டு. இதில் அஹ், பல் கோ- அஹ், மல்கோவா மற்றும் ஆம் அல்போன்சா, நீலம், சிந்துரா என சில வகைகளும் உண்டு. அதாவது வேறு நாடுகளிலிருந்து வரதால அதில் இப்படி வேறு வித்தியாசமான பெயர்கள் உள்ளன. மற்றும் பழங்களின் ராஜாவும் அஹ், மாம்பழம் ஆகும். இங்கே போடுறது ஆஹா சசினே நாம் கேள்வி இல்லைண்டா.
வாழ்த்துக்கள்.
Thank மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள். No problem.
யா Leute, எப்படி இருக்கிறீங்க? <laughs> ஓகே,
சூப்பர்.
மகிழ்ச்சி, மகிழ்வு. இன்று தெரியுமா, இன்றைக்கு வந்து பத்தாம் பத்து பத்தாம் அக்டோபர் பத்து பத்து ten out of ten ஹபிஷா. <laughs> எங்கட ஆடவன் பாஸ் எப்படி இருக்கீங்க?
<laughs> இருக்கும் நீங்க?
அது நானா und habe ich am Mensch. Ähm, Laugh alone.
நான் இணைஞ்சிட்டேன் அப்பா.
Um, okay. வாழ்த்துக்கள், அதுக்கும் நன்றி.
Uh, wait, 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 man.
Praveen. Ah, wait, Praveen, நீங்க இணைஞ்சிட்டீங்க. ஓகே.
Yeah.
<laughs> ஓகே, அப்ப நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
முதலாவது கேள்வி, அம், என்ன விட்டமின் இருக்கிறது மாம்பழத்தில்? விட்டமின் பி எயிட், பி இல்லாட்டி B six, seven.
Take seven.
அபிராமி, ஏன் நீங்க இவ்வளவு கூட நேரம் போட்டிருக்கிறீங்க?
My days, ich weiß aber nicht.
நான் செய்த பிறகு நீங்க கேள்வியை செய்வீங்களா?
Hä?
நான் கேள்வியை செய்த பிறகு நீங்க செய்வீங்களா?
நான் ich நான் டக்குனு எப்படி செய்ய முடிக்கிறேன். Okay. Wir können vor sieben Uhr schon fertig machen. Ich, auf, ich bin in zwei Minuten fertig.
Ja, okay, aber ich habe, ich glaube, ich habe vorher gemacht, weil ich habe noch drei Minuten gemacht.
எப்படி Deutsch சொல்வார்கள்? நான் பத்து செகண்ட்ல இதை நிப்பாடுங்க. பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று.
அபிராமி, du kannst unten, நீங்க கீழே பார்க்கலாம். நாலு ஆக்க போட்டா அப்ப நாலு ஆக்க.
ஆ, ஊப்ஸ். சக் சாக் போடலாம். ஜிஜி யார் இன்னும் போடல? அடிப்போம் அந்த வீட்டுக்கு முன். ஓகே ஓகே.
ம்ஹும்.
பழம் சூப்பர். ஒரு ஆள் கெட் அவுட் the house. நாலாவது கேள்வி, மாம்பழத்தை அறிமுகம் படுத்தினவர் யார்? யார் அந்த ஒருவர்? இத்தாலி, போர்த்துகீஸ், இல்லாட்டி பங்களா?
முருகன்.
பங்களா, Portuguese. Hey God, bro, get out. Okay, this guy. ஐந்தாவது கேள்வி, எங்கே அதிகம் இது வளரும்? Okay. India, done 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 done, இல்லாட்டி Bangladesh,
டிங் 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 டிங்.
China town, Bangladesh pros. எனக்கு இப்ப தெரியுது யார் இங்க ஒரு ஆள் தான் நீங்க கவனிச்சு கொண்டு நிக்கிற தெரியுமா யார்?
ஓ.
ஓ ஓ
ஹபிஷா, கெட் அவுட். இருக்கீங்க.
ஓ.
ஓ ஓ.
ஓகே ஓகே, ஆயிரம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏழாவது கேள்வி, கிட்கா வாக்கி. ஓகே, எந்த நாட்டில் தேசிய பழமாகும்? நான் மூணு நாட்டு சொன்னேன்னா அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Bangladesh, China town or Pakistan? Pakistan.
திரும்ப அந்த நாட்டுல எழுதி வச்சிருக்கீங்க.
Ja, ich weiß. Aus Versehen. அது உண்மையா மாறினா. Okay. Pakistan, guys.
Ah.
Serial this guy.
Yes, yes.
எந்த நாட்டில் முதல் முறையா தெரிந்தது? Now denkst du, wir können schon vor sieben Uhr fertig machen?
Ja, eigentlich schon.
<laughs> India, Portugal, China. டிங்கு டிங்கு டு டிங்கு டு.
Hey,
ஃபாஸ்டா போடுங்க, ஃபாஸ்ட். ஓகே, ஓகே, அஞ்சு, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று நான் போடுவேன். This guy, not my problem. Okay, India. ஒன்பதாவது கேள்வி, யார் போடல? I'm sorry.
எந்த
ஓகே, எந்த விட்டமின் இன்னும் இருக்கிறது? டிசிஐ. ஐந்து, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று. ஓகே, வட்டார கேள்வி, கடைசி கேள்வி. இது பழங்களின் ராஜா வா. அது இதுவுமே தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்தையுமே ஜன்னல் இருக்கும். Spaß. <laughs>
Huh?
இல்லை தான் சரியான பதில்.
Bro.
இல்லை.
ஓ ah O <laughs> Egal, யாரும் போடல, அதனால நாங்க இந்த கேள்வி ஸ்கிப் பண்ணோம்.
It says Om.
ம்.
Oh.
ஓ, நஹூ!
Yeah, get it.
Rahul, வாழ்த்துக்கள் ராகுல்.
நான் வாழ்த்துக்கள் ராகுல்.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ராகுல்.
வாழ்த்துக்கள்
பிரவீன், வாழ்த்துக்கள் பிரவீன்.
வாழ்த்துக்கள் பிரவீன்.
நன்றி.
பின்பு ஹாபிஷா, வாழ்த்துக்கள் ஹாபிஷா.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
எங்களுடைய ஆடவன் பாஸ்.
வாழ்த்துக்கள்.
ஓகே, அப்ப எல்லோருக்கும் சூப்பர் வாழ்த்துக்கள். இதுடன் நான் என்னுடைய நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Noch mach's direkt.
Okay.
மாமா.
ஆ?
Okay.
ஓ மாதவன்,
ஆமா, அபிராமி நிகழ்ச்சி முடிச்சிட்டார்.
நான் முடிச்சிட்டேன் மாமா.
என்ன இது? என்ன என்ன இந்த எக்ஸ்பிரஸுக்கு என்ன பேர்?
இல்ல, அம்,
அபி எக்ஸ்பிரஸா? ஓகே, சரி, பிரச்சனை இல்லை. இது மாம்பழம் எத்தனை ஆள் நாலாவது தடவையா செய்றீங்களா இன்றைக்கு?
ஓ நாளாக்கு கொஞ்சம் குறைவான மக்கள், அதான் டக்குன்னு முடிச்சிட்டோம்.
ஆமா, பரவாயில்ல. அப்ப எல்லாருக்கும் பாடம் என்ன? என்ன பிரவீன், நிறைய தடவை செய்துட்டேன் மாம்பழத்தை பற்றி என்ன?
Oh, yeah.
Okay, சரி, ஓகே. அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப நிறைவு கொண்டு வருவோமோ?
ம்.
ஓகே, சரி, பரவாயில்ல. இந்த ஒரு இன்ட்ரெஸ்டா செய்தீங்க அபிராமி. ஆனா உங்க அளவுக்கு மற்றாக்கள் கதைக்கு இல்லை. நேனம்
ஓம்.
நித்திர கொள்ளுங்க எல்லாரும்.
ஓம்.
யார் ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் இன்ட்ரெஸ்டா இருந்தவியல்?
Me.
Also நகுதான் முதலா வந்தார்.
ஓகே, மற்றாக்கள் எல்லாம் நித்திர.
நான் முழிப்பு.
I was I'm second, bro.
ஏன் அப்ப அபிராமி அப்படி சொல்ல
யா பிரவீன்.
நான் வந்து கடைசி.
பேசாது?